எப்படி இருக்கீங்க? ஒரு புது தயாரிப்பு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. அது ரொம்ப சுவையானதுன்னும் எடை குறைக்க உதவும்னு சொல்கிறாங்க. எனக்கு அதை வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அது யானை விலை விற்குது. அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி டேஸ்ட் பிடிக்கலன்னா அதை யூஸ் கூட பண்ண மாட்டேன். காசு வேஸ்ட் பண்ண மனசு வரல. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. நான் வாங்கணும்னு நினச்ச அந்த வெயிட் லாஸ் ப்ராடக்ட் ஃப்ரீ சாம்பிளாக எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. வேகமாக ஓடி போய் என்னோடய சாம்பிளை வாங்கிக்கிட்டேன். வீட்டுக்கு போன உடனே அந்த சாம்பிளை டேஸ்ட் பண்ணேன். எனக்கு அந்த டேஸ்ட் சுத்தமாக பிடிக்கல. கடவுளே, நல்ல வேலை அதை வாங்கலை. ஃப்ரீ சாம்பிளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இல்லைனா தவறான ப்ராடக்டை வாங்கி காசை வேஸ்ட் பண்ணியிருப்பேன். நம்ம வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு. நான் இந்த பக்கம் போகணுமா, அந்த பக்கம் போகணுமா, நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கணுமா வேண்டாமா, ஊரை விட்டு ஊர் போகிறது எனக்கு சரி வருமா, எந்த படிப்பு படிக்கணும், இந்த வேலைக்கு சேரணுமா கூடாதா, பிஸ்னஸ் செய்யலாமா வேண்டாமா, இப்படி நிறைய முடிவெடுக்க வேண்டியிருக்கு. நம்மளோட சில முடிவுகள் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வரமாக மாறிடும். சில முடிவுகளை நாம் தப்பாக எடுத்துடுறோம். அது நம்மளை நிறைய சிக்கலில் மாட்டி விட்டுரும். அதில் இருந்து வெளில வரதே ஒரு பெரிய போராட்டமாக ஆயிடும். என்னோடய வாழ்க்கையிலையும் நான் நிறைய முடிவுகள் எடுத்திருக்கேன். எந்த முடிவு எடுத்தாலும் அதில் நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். நான் எப்பவுமே ஆழமாக யோசித்து தான் எந்த முடிவையும் எடுப்பேன். அப்படின்னா என்னோடய முடிவுகள் எல்லாம் சரியானதாக இருந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, என்னோடய முடிவுகள் தவறாக கூட போயிருக்கு. ஆனால் என் முடிவுகளுக்கு நான் பொறுப்பேற்றுப்பேன். அது என்னோட முடிவு அப்படிங்கிறதுனால அதனால் வர எல்லா சவால்களையும் சந்திக்க நான் என்னை தயார்படுத்திப்பேன். ஆனால் நான் என் மேலே பழி போட்டுக்கவும் மாட்டேன், மற்றவங்க மேலேயும் பழி போட மாட்டேன். நம்ம முடிவுகளுக்கு நாம் பொறுப்பேற்றுக்கும் போது அதை எதிர்கொள்கிற தைரியம் நமக்கு தானாக வரும் அப்படின்னு நான் ஆழமாக நம்புகிறேன். சில நேரம் நம்ம முடிவுகள் தவறாக போயிடும், அது பரவாயில்ல. வாழ்க்கை எப்பயும் ஃப்ரீ சாம்பிளோட வரதில்லையே. அடுத்த தடவை உங்களை பார்க்குற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதிர்காலம் நல்லதாகவே அமையும். நிகழ்காலத்திற்கு நன்றியுடன் divine contracts.